Hi friends, இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 960 ஏ போர்டு 9 பாஸு, ஏ போர்டு 9 சொன்னேன். 9 6 7 இல்லாமல் ஆட்டம் இல்லை சொன்னேன். 9 6 வந்துச்சு. வீடியோ கொடுக்கும்போது சொன்னேன் 9 6 7 இந்த 3 நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது சொல்லி கொடுத்தேன். சொன்ன மாதிரியே வந்துச்சு. 25 9 25. Draw number KN 591. Mister Thozha channel. இந்த 960 பார்த்தீங்கன்னா 2025 3 தடவை வந்திருக்கு. 3 டைம்ஸ் இந்த நம்பர் மட்டும். ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 7 8, பி போர்டு 7 8 1, C board 6 9, all board 7 8 1. 2 digit 77 88 78 87 19 91. 2 digit கம்மியாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. எனக்கு தெரிஞ்சு வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டு ப்ளே பண்ணவங்க இது single board 2 digit. 2 டிஜிட்னா வின்னிங் மிஸ்ஸே ஆகாது. ஏபிசி 776 79 86 89 16 19. ஒருவேளை ஏ போர்டு 8 வந்துச்சுன்னா 86 7 876 86 16 79 89 19. All the best. Diamonds post பாருங்கள்.